Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோனே சொல்லலாம்.
இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சார்தாம் தோதாம், அதாவது கேதார்நாத் கோயில் போகிறதுக்கு ஹெலிகாப்டர் எப்படி புக் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். அதான் ஆன்லைனில். நம்ம ஆல்ரெடி ஆஃப்லைனில் எப்படி புக் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துருந்தோம். அது மாதிரி பழைய வருஷங்களில் அந்த யூகே கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் எப்படி புக் பண்ணுறது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷமாக ஐஆர்சிடிசிலேருந்து நம்ம புக்கிங் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஐஆர்சிடிசியில் நம்ம எப்படி நம்ம ஹெலிகாப்டர் புக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனான வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இப்போ ஃபஸ்ட் வந்து ஹெலிகாப்டர் புக்கிங் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து உத்தரகாண்ட் கவர்மெண்ட் கையில் வந்து டேரெக்டாக வந்து புக்கிங் வந்து வெப்சைட்டில் பண்ணியிருந்தோம். பட் இந்த வாட்டி நம்மளுக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு டூ டூ இயர்ஸாக வந்து ஐஆர்சிடிசி கையில் வந்து போயிருக்கு. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி மொதல் எடுத்து பார்த்தால், நம்ம மொத மொதல் வந்து உத்தரகாண்ட் கவர்மெண்ட்டில் நம்ம அந்த வெப்சைட்டில் டேரெக்டாக பண்ணும்போது எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இதே ப்ராசஸ் ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அந்த யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோடனே நம்மளுக்கு ஒரு ஐடி நம்பர் வரும், சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு அந்த ஐ அந்த லாகின், அதாவது அந்த Uttarakhand government dot G O dot in அந்த வெப்சைட்டில் போய் நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து முதல்ல க்ரியேட் பண்ணணும். அதாவது நம்ம ஜிமெயில் எப்படி அக்கௌண்ட் யூசர் வந்து க்ரியேட் பண்ணுறோமோ அந்த மாதிரி முதல்ல வந்து அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளோட யூசர் க்ரெடென்ஷியல்ஸ் வச்சு லாகின் பண்ணணும். ஸோ லாகின் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒவ்வொரு யாத்திரையோடைய அவங்க பேர், அதாவது யார் ட்ராவல் பண்ணாலும் அவங்க பேர், அவங்க இனிஷியல், ஆதார் டீட்டெயில்ஸ், எல்லா டீட்டெயில்ஸும் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அதுக்கு பிறகு எந்த ஹெலிபேட்னு சூஸ் பண்ணி அதுக்கு பிறகு எந்த டைம் ஸ்லாட்னு சூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணி முடிக்க ஒரு பேசஞ்சர் நம்ம முடிக்கிறதுக்குள்ளே டைம் எடுத்துருது. ஸோ அது வந்து நிறைய டைம் கன்சியூமிங்காக ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அண்ட் வெப்சைட் யூசர் இன்டர்ஃபேஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ரொம்ப ஒரு டல்லான யூசர் இன்டர்ஃபேஸாக தான் இருந்தது, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஐஆர்சிடிசி வந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிஸ்டமேட்டிக் ஆச்சு. எப்படி அப்படின்னு சொன்னால் நம்ம முதல்ல வந்து உத்தரகாண்ட் கவர்மெண்ட் அந்த டேரெக்டாக வெப்சைட்டில் பண்ணும்போது அந் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிற சர்டிஃபிகேட் வந்து தேவையே கிடையாது. நம்ம புக் பண்ணுறதுக்கு, ஹெலிகாப்டர் புக் பண்ணுறதுக்கு தேவையே கிடையாது. அந்த சர்டிஃபிகேட் எப்போ தேவைன்னா ஹெலிகாப்டர் ஏறுறப்போ வந்து அந்த சர்டிஃபிகேட் கன்ஃபார்மாக செக் பண்ணுவாங்க, மேண்டேட் அது, சரிங்களா? பட் அந்த ப்ராசஸை வந்து இன்னும் சிஸ்டமேட்டிக்காக மாற்றினது ஐஆர்சிடிசி. என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஐஆர்சிடிசி பொறுத்தளவுக்கு மொதல் வந்து யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும், சரிங்களா? யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோடனே நம்மளுக்குன்னு யூனிக் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடின்னு ஒன்று க்ரியேட் ஆகும். அந்த ஐடி வந்து நான் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் கிரியேஷன் லைவாகவே இப்போ காமிக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்க்ரீனில் லைவாக காமிக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஷார்ட்டாக ப்ரொசீஜர் சொல்லிடுறேன். இதே மாதிரி தான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், அந்த அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணணும், சரிங்களா? ஸோ உத்தரகாண்ட் கவர்மெண்ட் அந்த வெப்சைட்டில் இருந்த மாதிரி தான் இதில் இருந்துச்சு. பட் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி மட்டும் அந்த வெப்சைட்டில் வந்து லாகின் பண்ணோடனே நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி மட்டும்தான் கேட்கும். அந்த ஐடி போட்டாலே நம்மளுக்கு நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்களுடைய பேசஞ்சர் டீட்டெயில்ஸ், எப்போ ட்ராவல் பண்ணுறாங்க, அண்ட் நம்மளுக்கு என்ன ஸ்லாட்ஸ் அவைலபிள் இருக்குன்னு அதுவே ஃபெச் பண்ணி வந்து க்ளீனாக கொடுத்துருது. புக் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஈஸியாக புக் பண்ண முடியுது. என்னென்னா நம்ம பேசஞ்சர் பேரை செலக்ட் பண்ணால் மட்டுமே போதும். ஏன்னா நம்ம யாத்திரை ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த பெர்மிட்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் அது வந்து எடுத்துக்குது. நம்ம எந்த டேட்டில் கேதார்நாத் போகிறோம், எந்த இதில் போகிறோன்றது நம்ம தேவையான ஸ்லாட்ஸ் மட்டும் சூஸ் பண்ணி பேரை சூஸ் பண்ணாலே போதும், டேரெக்டாக வந்து பேமெண்ட் ஸ்டெப்புக்கே போயிடும். ஸோ ரொம்பவே சிம்பிளிஃபை ஆக்கிட்டாங்க. அண்ட் யூசர் இன்டர்ஃபேஸ் சொல்லவே வேணாம், ஐஆர்சிடிசியோடது செம்ம செம்ம பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ டிமாண்டை பொறுத்தளவுக்கு ரெண்டுமே அன்னைக்கு எப்படி இருந்துச்சோ ஹெலிகாப்டருக்கு டிமாண்டு, இன்னும் வரையும் அந்த ஹெலிகாப்டருக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. பட் என்னென்னா இது பண்ண மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய வந்து ப்ராசஸ் வந்து சிம்பிளிஃபை ஆச்சு.
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மொதல் வந்து ஐஆர்சிடிசி ஹெலியாத்ரா அப்படின்னு சொல்லி போட்டோம்னா, கூகுளில் சர்ச் பண்ணோம்னா கீழே இந்த ஹெலிகாப்டர் யாத்ரா டு ஸ்ரீ கேதார்நாத் தாம் அப்படின்னு சொல்லி வரும். இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஒரு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஹோம் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தோடனே உள்ள நம்மளுக்கு இப்போதைக்கு டம்மி யூசர் வச்சு நம்ம க்ரியேட் பண்ணுவோம். அதாவது ஃபுல் நேம் வந்து நம்ம டம்மி யூசர்னே கொடுப்போம். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், நம்மளுடைய மொபைல் நம்பர் ஓடிபி வரும் இந்த மொபைல் நம்பருக்கு. ஸோ நம்ம இந்த மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எந்த ஸ்டேட், அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாடு, அதுக்கப்புறம் வேறு எந்த ஸ்டேட்டோ அதை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய இமெயில் ஐடி, ஆக்டிவாக இருக்கக்கூடிய இமெயில் ஐடி வந்து இதில் வந்து கொடுத்துக்கலாம். இதுக்கும் வந்து ஓடிபி வந்து கண்டிப்பாக வரும். அண்ட் நம்மளுக்கு தேவையான பாஸ்வேர்ட் நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்ம வந்து பாஸ்வேர்டு வந்து கொடுத்து வச்சுக்கலாம். கொடுத்து முடித்த பிறகு நம்மளுக்கு வந்து கெட் ஓடிபி கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு மெயில் ஐடியிலையும் ஃபோன் நம்பர்லேயும் வந்து ஓடிபி வந்து வரும். ஸோ அந்த ஓடிபி வந்து இந்த ரெண்டு இடத்துல வந்து நம்ம டெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதை ஃபில் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து நம்மளுக்கு எந்த டேட்டில் வந்து நம்மளுக்கு அடுத்த புக்கிங் வந்து ஸ்லாட் ஓப்பன் பண்ண போகிறாங்க, அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த புக்கிங் டேட், அதாவது இதில் வந்து ரெண்டு டேட் இருக்கும். ஒன்று வந்து புக்கிங் டேட் வந்து ஒன்று கொடுப்பாங்க. அந்த புக்கிங் டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எந்த டேட்டுலேருந்து எந்த டேட் வரை புக்கிங் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து நம்ம வந்து இதில் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட டேட்டுக்கு எப்போ எந்த டேட்டில் ஹெலிகாப்டர் புக்கிங் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஓடிபி போட்ட உடனே சப்மிட் கொடுக்குறோம். கொடுத்த உடனே பார்த்தோம்னா நம்மளுக்கு யூசர் வந்து லாகின் ஆயிரும். ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம ஐஆர்சிடிசி ஹெலியாத்ரான்னு போட்டிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து உத்தரகாண்ட் கவர்மெண்ட் கையில் இருந்தது, இப்போ வந்து இவங்க கையில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம், நம்ம வெரிஃபை வந்து பண்ணிக்கலாம் நம்ம புக்கிங், அண்டு நம்ம புக்கிங்ஸ் எல்லாமே இங்கே ஸ்டோர் ஆகும். அண்ட் அதே மாதிரி இதில் க்ளீனாக போட்டிருக்கோம்.
இந்த ஒரு வெப்சைட் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு அஃபீஷியல் வெப்சைட் புக் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி இதிலே வந்து போட்டிருக்கோம். அண்ட் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நம்ம அக்கௌண்ட் க்ரியேஷன் அப்போ இருந்த மாதிரி வந்து அதே பேஜ் தான் இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ எந்த டேட்டில் புக்கிங் ஓப்பன் ஆகுது அண்டு அந்த புக்கிங் ஆகிற டேட்டில் எந்த எந்த ஸ்லாட்டுக்குரிய புக்கிங் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதில் கீழே for the journey period twenty first June twenty twenty ஃபோர்லேருந்து fourteenth September வந்து போட மாட்டாங்க. ஏன்னா பொதுவாக வந்து அமர்நாத் சீசன் ஓப்பன் ஆகிற டைம் அது. ஸோ அதேமாதிரி இந்த பக்கமும் மழை சீசன்னால் யாரும் அந்த அளவுக்கு ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அந்த டேட் லேட்டராக பண்ணுவாங்க. இந்த இம்பார்ட்டன்ட் மெசேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா ஒன்லி இந்த ஐஆர்சிடிசி வெப்சைட் மட்டும்தான் புக் பண்ண முடியும். அண்ட் இதில் சஸ்பெக்டட் ஃப்ராடன்ட், இதில் கேஸ் ஃபைலான ஃப்ராட் வெப்சைட் ஃபுல்லாக இதில் பார்க்கலாம் நீங்கள். இதில் க்ரைம் க்ரைம் பிரான்ச், அந்த க்ரைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து இந்த சைபர் க்ரைம்லேருந்து அந்த ரெக்கார்ட்ஸ் தான் இதெல்லாம். ஸோ இது இவங்க இந்த வெப்சைட் ஃபுல்லாக வந்து ஃப்ராட் வெப்சைட்டு. ஸோ இதில் வந்து கேஸ் வந்து ஃபைலாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் பண்ணக்கூடாது. அண்ட் அதுக்கப்புறம் டோல் ஃப்ரீ நம்பர் அண்டு இதிலே போட்டிருக்கோம், யாரும் எந்த ஏஜென்ட்டும் இதில் வந்து செல் பண்ணக்கூடாது டிக்கெட்டை. ஸோ அந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். அண்ட் அதேமாதிரி பேசஞ்சர் மட்டும்தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள். யார் ட்ராவல் பண்ணாங்களோ அவங்க தான் தனியாக புக் பண்ணிக்கணும். அண்ட் அதே மாதிரி ஐஆர்சிடிசி எந்த ஒரு ஏஜென்ட்டும் வச்சுக்கல இந்த மாதிரி புக் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் க்ரியேஷன் அண்ட் அதுக்கப்புறம் வந்து அந்த அக்கௌண்ட் ஆனதுலேருந்து சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட வேண்டியது, அடுத்து நம்மளோட டிபார்ச்சர் டேட், அதுக்கப்புறம் புக்கிங் டிக்கெட்டு, இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு. அண்ட் அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக செக் ஃபேர், அதாவது எந்தெந்த ஹெலிபேடுக்கு எந்த சார்ஜுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குப்தகாசியில் வந்து நம்மளுக்கு எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு ரூபா, அதுக்கு ரெண்டு ஏவியேஷன். அண்டு ஃபாட்டாவில் five thousand seven seventy four, அதுக்கு ஒரு நாலு ஏவியேஷன். அதுக்கப்புறம் செர்சியில் ஃபைவ் செவன் செவன் டூ, இதுக்கு ரெண்டு ஏவியேஷன். அண்ட் அது போக வந்து சின்ன சின்ன கேட்வே சார்ஜஸ், ஜிஎஸ்டி அப்படின்னு வரும். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீழே எப்பயும் போல் கேலரி வந்து வியூ பண்ணிக்கலாம். என்னென்ன ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து வியூ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து புக் பண்ண போகலாம். ஸோ புக் ஹெலியாத்ரா டிக்கெட்னு கொடுத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் ஒரு குரூப் ஐடி இருக்கும். இதுதான் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு. ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை காப்பி பண்ணிக்க வேண்டியது, சரிங்களா? ஸோ காப்பி பண்ணிட்டு நேராக அந்த வெப்சைட்டில் போட்டுட்டு நம்ம வந்து இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து இதே மாதிரி வந்து க்ரியேட் பண்ணணும். அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி அண்ட் எந்த டேட்லேருந்து போகிறோம், இது எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஃபார்ம்லேருந்து தான் அதை வந்து ஃபெச் பண்ணும். கேதார்நாத் டேட் என்ன, பத்ரிநாத் டேட் என்ன, நம்ம phone number and emergency contact, Aadhaar number, எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்துடும், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஹெலிகாப்டர் டிக்கெட் அக்கௌண்ட் க்ரியேஷன் முன்னாடி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இது வேணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் சர்வீஸ் சார்ஜோட. அண்ட் இப்போ நம்ம இது பார்த்தோம்னா நோ ஸ்லாட்ஸ்னு அவைலபிள்னு வருது. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு டிக்கெட்ஸ் வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்கும். இதுக்கு ஸ்லாட்ஸ் அவ்வளோ லேஸில் வந்து கிடைக்காது. ஸோ ரொம்ப டிமாண்ட் டிமாண்ட் பொறுத்தளவுக்கு அதே மாதிரி தான் இருக்குது. புக்கிங் ப்ரொசீஜர் வேணால் கொஞ்சம் இன்னும் சிம்பிளிஃபையாக இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், தனித்தனியாக இண்டிவிஜுவலாக ட்ரை பண்ணால் ஏதாவது ஒரு டிக்கெட்டாவது யாராவது ஒரு பேசஞ்சர்ஸ்க்காவது கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ இதில் வந்து நம்மளுக்கு ஐஆர்சிடிசி ஹெலியாத்ரா அந்த வெப்சைட் வந்து என்னென்ன லாகின் க்ரெடென்ஷியல்ஸ் எல்லாம் என்ன எப்படி இருக்குது, எப்படி புக்கிங் பண்ணலான்றதை விலாவாரியாக நம்ம வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்போம். ஸோ இது வந்து எதுக்கு மறுபடியும் சொல்கிறோம், எதுக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிறோன்னா, நம்மளை மாதிரி டூர் சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கிறவங்களும் சரி, அண்டு நிறைய கஸ்டமர்ஸாக இல்லை ஸ்லோ சோலோ ட்ராவலர்ஸாக இருக்கிறவங்களும் சரி, எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக போய் சேரணுன்றது எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எங்களோட எய்ம்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஸோ அப்படி இப்படி பண்ணுறது மூலியமாக நம்மளோட சான்சஸ் வந்து ஹெலிகாப்டர் டிக்கெட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இது போக ஆஃப்லைனில் டிக்கெட் கிடைக்கிறது வந்து மெத்தட் வந்து ஒரு தனி ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து தனியாக வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அண்ட் இந்த யாத்ரா புக் பண்ணுறதுக்கு அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அந்த ஹெலிகாப்டர் புக்கிங் லிங்க்கு. ஸோ அதுவும் வந்து கொடுக்குறோம். அண்டு அந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.